கரூர் சம்பவத்துல நாற்பத்தி ஓரு பேர் உயிர் வந்து பறி போயிருந்தது. அந்த விஷயத்துக்கு உச்சநீதிமன்றத்தை நாடி தவெக தரப்புல மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. முக்கியமா அந்த மனுவுல அவங்க கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, தமிழக அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையத்தையும் உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த எஸ்ஐடியையும் தடை செய்யணும், உச்சநீதிமன்ற மேற்பார்வையில ஒரு எஸ்ஐடி அமைச்சு இந்த வழக்கு விசாரணை நடக்கணும். ஏன்னா இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லோருமே வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ப்ரெஸ் மீட் வச்சு இதை வந்து நடந்ததை அவர்களுக்கு சாதகமாக திரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ விசாரணை ஒன் சைடா போகுது. ஆணையமும் எஸ்ஐடியும் விசாரிக்கும் பொழுதே இப்படி அதிகாரிகள் வெளியே வந்து பேசுறதுனால இது ஒன் சைடா போயிடுச்சு விசாரணை, அங்க நேர்மையாக நடக்காது. ஒரு மனுதாரரான எங்களை இல்லாமலே உயர்நீதிமன்றத்துல இந்த எஸ்ஐடியை வந்து முடிவு பண்ணி தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அரசு சார்பில் அவங்க நடத்தக்கூடிய ஒரு நாடகம் மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ஒரு எஸ்ஐடி அமைக்கணும் அப்படின்றத தவெக தரப்புல வழக்குல வந்து வழக்கா உச்ச நீதிமன்றத்துல போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரிச்சதுல இந்த தொடர்ந்து தமிழக அரசும் சரி அரசு அதிகாரிகளும் சரி தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்தது, அப்புறம் விசாரணை ஆணையம் வந்து விசாரணை எப்படியெல்லாம் எந்த முறையில போயிட்டு இருந்தது, இதெல்லாம் பார்த்து உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கே எதிர்கருத்து சம்மன் அனுப்பி ஏன் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கீங்க, நீங்க இப்படி தீர்ப்பு கொடுக்க வேண்டிய வழக்கே இது கிடையாது, வழக்குக்கும் நீங்க கொடுத்த தீர்ப்புக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்குன்னு பல கேள்விகளை சம்மனா வந்து உயர்நீதிமன்றத்துக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒன்றரை மாத காலம் கழித்து தமிழக அரசு இப்ப மேல்முறையீடு பண்ணி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துல. ஸோ ஒரு மனு அவங்க அவங்க சார்பா வந்து இந்த விசாரணைக்கு தடை கோரணும். அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த எஸ்ஐடி கோரி தவெக தொடரப்பட்ட வழக்க சிபிஐக்கு மாத்துது. சிபிஐ விசாரிக்கணும். அந்த சிபிஐ விசாரிக்கக்கூடிய விசாரணையை உச்ச நீதிமன்ற த தல தலையீட்டுல உச்சநீதிமன்ற மேற்பார்வையில ஒரு எஸ்ஐடி அமைச்சு அந்த எஸ்ஐடி மூலமாக என்ன நடக்குது அப்படின்றத பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கோர்ட்டுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படின்றத உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்துருந்தது. இதை தடை செய்யணும், எதை சிபிஐ விசாரணையை தடை பண்ணணும், எங்களுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த நீதி அந்த எஸ்ஐடியை தொடரணும், அப்புறம் அந்த ஒரு நபர் ஆணையம் விசாரணை தொடரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை வந்து இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க. முக்கியமா பல விசாரணையில இப்ப கரூர்ல முக்கியமா காவல்துறை அதிகாரிகளை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க சிபிஐ. ஏதாவது ஆதாரங்கள் சிக்கிச்சா என்னன்னு தெரியல. அதைத்தான் இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம்ல வந்து ரொம்ப தெளிவா ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டிகலை நம்ம அப்படியே படிக்க போறோம், அவ்வளவுதான். பெருசா வந்து அதுல ஒன்றும் நம்ம இட்டு கட்டி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இங்க இட்டு கட்டி தான் பல விஷயங்கள் வந்து கதைகளாக கற்பிக்கப்படுது. இப்ப சமயம்ல இருந்து அந்த ஆர்டிகல் நான் அப்படியே படிக்கிறேன். கரூர் வழக்கில் திடீர் திருப்பம், சிபிஐ விசாரணையில் புதிய க்ளூ, தமிழக அரசு பதில் மனு. ஏதோ க்ளூ கிடைச்சிருக்கு, அதுக்கு பயந்துகிட்டு தேர்தல் வரக்கூடிய நேரம் வேற, அதுக்கு பயந்துட்டு மனு தாக்கல் பண்ணிருக்காங்களான்னு தெரியல. கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான உச்சநீதிமன்ற விசாரணையில் தமிழக அரசு இன்று தாக்கல் செய்துள்ள பதில் மனு பெரிதும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள விவரங்களை விரிவாக அலசலாம். அலசலாமா?
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. அதாவது தமிழக அரசு நியமித்த விசாரணை ஆணையம், சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி ஆகியவற்றை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பு மனு தாக்கல் செய்தது. இது முன்னாடி நடந்த விஷயம். கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை. இதன் விசாரணையில் இரண்டு விசாரணைக்கு தடை விதித்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஸ்தோகி தலைமையில் சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டது. இதில் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் இடம்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சிபிஐ விசாரணையை ரத்து செய்ய கோரி தமிழக அரசு தரப்பு இன்று டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று மனு தாக்கல் செய்துள்ளது. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் கழித்து இந்த மனுவை தாக்கல் செய்திருப்பது கவனிக்கத்தக்கது. அதில் காவல்துறையை பொறுத்தவரை, அதாவது உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு பதில் மனு, அந்த பதில் மனுல என்ன இருக்கு அப்படின்னா, காவல்துறையை பொறுத்தவரை சரியாக நடந்து கொண்டார்கள். கரூர் கூட்ட நெரிசலை பொறுத்தவரை நிறைய பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் மக்கள் மட்டுமல்ல, காவல்துறையை சேர்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஹோம் கார்டன்ஸ் உள்ளிட்டோரை சொல்லலாம். இவர்களுக்கு உடல் உபாதைகள் இருந்தன, நிறைய காயங்கள் ஏற்பட்டன. இது நம்ம முத முறையா கேட்கறோம்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி எந்த இடத்துலயும் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கேட்கல. அதுவும் போன முறை உச்சநீதிமன்றத்துல பொதுமக்களுக்கு மட்டும்தான் அடிபட்டுச்சா, பாதுகாப்புல இருந்த காவல்துறைக்கு யாருக்குமே வந்து எந்த அடியும் படலையா அப்படின்ற ஒரு கருத்தையும் வச்சிருந்தாங்க, ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க. இப்ப அந்த கருத்துக்கு பதில் சொல்ற மாதிரி இவங்களா ஒரு விஷயத்த வந்து உள்ள சொல்றாங்க. இது வரைக்கும் இந்த இந்த விஷயத்தை யாருமே பேசல. இதுதான் முதல் முறையா நான் பாக்குறேன். நீங்க எதை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தமிழக அரசு சரியான வகையில் செயல்பட்டது. எந்த வகையிலும் காவல்துறையை குறை சொல்லவே முடியாது. இவங்களா ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. தமிழக அரசு காவல்துறை தான் சரிங்க, காவல்துறை எந்த தவறுமே செய்யலீங்க, காவல்துறை விசாரணை சரியாக தான் நடக்குது அப்படின்னு அவங்களே ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. இது இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனையில் முக்கியமான காரணமாக காரணம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான். அவ்வளவுதான், தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தமிழக அரசு மனுவிலே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. எங்களின் வழிகாட்டு நெறிமுறைகளை சரியாக பின்பற்றவில்லை. அவங்க வழிகாட்டு நெறிமுறைகளை சரியாக பின்பற்றவில்லை. ஓகே. தவெக தலைவர் விஜயை பார்ப்பதற்கு நிறைய கூட்டம் வரும் என்று அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அவர்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? இவங்களுக்கு தெரியாதான். நாங்களும் போதிய எண்ணிக்கையில் காவல்துறை பணியை செய்தோம். ஆனால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மெத்தனமாக நடந்து கொண்டனர். அதைத்தானே விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றம் விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனா இவங்களே ஒண்ணு சொல்றாங்க, அருணா ஜெகதீசன் ஆணையம் தனது விசாரணையை தொடர்வதற்கு உத்தரவிட வேண்டும். ரத்து செய்யப்பட்ட எஸ்ஐடி விசாரணை தொடர அனுமதிக்க வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக தலைவரின் பெயரை ஜோசப் விஜய் என்று முதல் முறை தமிழக அரசு குறிப்பிட்டிருக்கிறது. இந்த இடத்த அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு லைன் படிச்சேன் இல்லையா, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
இங்க விவாத மேடைகள்லாம் உட்காந்துக்கிட்டு சிலர்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, திமுக ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், திமுகவுடைய பத்திரிகையாளர்கள் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, சிபிஐ பின்னாடி போய் ஒளிஞ்சிருக்காங்க, சிபிஐ யார் கண்ட்ரோல் இருக்கு, மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்கு. உச்ச நீதிமன்றம் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, உச்ச நீதிமன்றம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு, மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. இதெல்லாம் நீதிமன்றத்துல சொல்ல வேண்டியதானே. ம் இது மாநில கூட்டாட்சி, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, மாநில சுயாட்சிக்கு எதிரானதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, உங்க உங்க கருத்துக்கே வருவோம். இதை ஏன் ஒன்றரை மாசம் கழிச்சுதான் உங்களுக்கு தோணுதா? இந்த வழக்கு போட்ட உடனே அந்த வழக்குக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன உடனே உங்களுக்கு தோணல, ஒன்றரை மாசம் கழிச்சுதான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தோணி இருக்கு. Okay, right. Vijay தரப்பு விசாரணையை கோருவது நியாயமல்ல. அதாவது விஜய் தரப்பு விசாரணையை கோருவது நியாயமல்ல. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் அழைத்து மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் விஜய் சந்தித்தார். இது மாதிரியான சந்திப்புகள் கூடாது என்று தமிழக அரசு சுட்டி காட்டியுள்ளது. எந்த தமிழக அரசு? இந்த பக்கம் மீடியால ஆளுங்களை விட்டு பேச விட்டுக்கிட்டு இருக்குல்ல, அந்த தமிழக அரசு. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், துணை முதல்வர்லாம் உட்காந்து பேசுறாங்கல்ல இன்னைக்கு. என்னென்ன பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல சந்திக்காதவர்கள்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு பேசக்கூடிய அதே தமிழக அரசு, திமுக அரசு என்ன சொல்லுது? மாமல்லபுரத்தில் அவர் சந்தித்தது தவறாம். ஓகே, மாமல்லபுரத்துல சந்தித்ததே தவறாம். அப்போ அவர் கரூருக்கு போய் சந்திச்சிருந்தா அவ்வளவுதாங்க, சாட்சியெல்லாம் கலைச்சிட்டாருங்க, இவர் போனது தப்புங்க அப்படின்னு அப்படியே அண்டர்பல்ட்டி அழிச்சிருப்பாங்க. இப்ப இது பாருங்க, இது மாதிரியான சந்திப்புகள் கூடாது என்று தமிழக அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. ஏனெனில் கரூர் சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சி பதிவு தவெக தரப்பிடம்தான் இருக்கிறது. அதை சிபிஐ கிட்ட கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, இவங்களுக்கு அது தெரியாம மனுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது கண்டிப்பா இதுக்கு ஒரு எதிர் பதில் வரும்னு நினைக்கிறேன். இத்தகைய சூழலில் கரூர் மக்களை சந்தித்த நிகழ்வின் மூலம் எப்படி உண்மை வெளியே வரும் என்ற கேள்வியை முன்வைத்துள்ளார் முன்வைத்துள்ளனர். அதாவது கரூர் மக்களை சந்திச்சிட்டாங்களாம், சந்தித்த இந்த இந்த மாதிரி சந்திப்புகள் நடந்ததுக்கு அப்புறம் எப்படி உண்மை வெளியே வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. விசாரணை நடைபெறும் காலத்தில் இது போன்ற சந்திப்புகளை நடத்தக்கூடாது. விசாரணை நடைபெறும் காலத்தில் இது போன்ற சந்திப்புகள் நடக்கக்கூடாது. அப்ப எஸ்ஐடி நடக்கும்போது, தனி நீதிபதி தனி நீதிபதி ஆணையம் வந்து விசாரணை நடக்கும்போது, இல்ல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து அஹ் விசாரணை நடக்கும்போது இது எப்பவுமே பார்க்க கூடாது அப்படின்னா, விஜய் போகல பார்க்கல அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பேசுறது சட்டப்படி தவறு தானே. அப்ப அவர் சட்டப்படி நடந்திருக்காருன்றதை நம்ம எடுத்துக்கணும். இவங்க இவங்க உருட்டுல இப்படிதான் இருக்கும். தவெக தரப்பில் தொடரப்பட்ட மனு என்பது அரசியல் ஆதாயம் தேடும் வகையில் அமைந்துள்ளது. இதுக்குதான் சி எச் தினேஷ்குமார்னு ஒருத்தர் உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்ய வச்சாங்க, ஞாபகம் இருக்கா? ஏன் இதை வந்து திமுகவே இல்ல திமுக சேர்ந்த யாரோ மனு போட்டிருக்கலாமே, ஏன் சம்பந்தமே இல்லாம யாரையோ வச்சு போடுறாங்க அப்படின்றது புரியுதா? நாங்க போடலைங்க, அது பொதுநல வழக்க வேற யாரோ போட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான். இப்போ தவெக வழக்கு தொடுத்திருப்பது அரசியல் காரணங்களுக்காகவும், அது என்ன அரசியல் காரணங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. சோ அந்த ஆதாயம் தர்றதுக்காக. குறிப்பாக இந்த சம்பவத்தில் விஜயும் சம்பந்தப்பட்டிருப்பதால் தங்களுக்கு இப்படியான விசாரணை தான் வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கேட்பது சரியான அணுகுமுறையாக இருக்காது. இது தவறான ஒரு கருத்து. என்ன சொல்றாங்க, நாங்க உச்சநீதிமன்ற மேற்பார்வையில ஒரு எஸ்ஐடி அமைக்கணும் அப்படின்றத தவெக தரப்பு கேட்டது. ஆனா அவங்க என்ன கொடுத்தாங்க, நான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறேன், அந்த சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற எஸ்ஐ அமைக்கக்கூடிய எஸ்ஐடி கண்காணிக்கும் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. இதுல விஜய் தரப்பு கேட்டதை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்ததா இவங்க சொல்றதே வந்து அவங்க ஏதோ டிமாண்ட் பண்ணி உச்சநீதிமன்றம் எதையுமே விசாரிக்காம சட்டத்துக்கு புறமா கொடுத்த மாதிரி இவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தின் மேலேயே. சோ இந்த வழக்கும் அப்படிப்பட்ட நிலையில் தான் உள்ளது என்று சுட்டி காட்டி இருக்கின்றனர். சிபிஐ கையில் முக்கிய ஆதாரம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்குங்க. இப்போ இத்த இந்நிலையில் இவ்வளவு நாட்கள் கழித்து தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்திருப்பது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. அதாவது கரூரில் கரூரில் சிபிஐ நடத்தி வரும் விசாரணையில் புதிதாக ஏதேனும் ஆதாரங்கள் கிடைத்திருக்கலாம். இதை கருத்தில் கொண்டு சரியான நேரத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு திட்டமிட்டிருக்கலாம். அதனால் தான் திடீர் நடவடிக்கையில் இறங்கி இருப்பதாக கூறுகின்றனர். இது சாதாரணமா எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி இவங்க மனு போட்டாங்க தெரிஞ்ச உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஏன் ஒன்றரை மாசமா சும்மா இருந்தாங்க, திடீர்னு என்னடா ஏதோ மாட்டிருக்கு, ஏதோ சிக்கிருக்கு அப்படின்றதுதான் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை வரும் பன்னிரெண்டாம் தேதி நடைபெறும் நிலையில் மீண்டும் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதுதான் டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம்ல வந்திருக்கக்கூடிய ஆர்டிகல். இன்னைக்கு மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய திமுக அரசு. நம்ம கேட்கறதெல்லாம் என்ன அப்படின்னா, இங்க பல அரசியல் விஷயங்கள் நம்ம பேசணும். கரூர் சம்பவங்கள் தொடர்பாக நம்ம அரசியல் விஷயம் பேசல, அதுல இருந்த நியாயங்களை பேசணும். திமுக சார்பில் நிறைய அரசியல் பேசுனாங்க, இன்னைக்கு வரைக்கும் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ சிபிஐல காவல்துறை அதிகாரிகளை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மாதிரியான மனு தாக்கல் செய்யறதுக்கான தேவை எங்க வந்தது? ஏன்னா இப்போ சிசிடிவி கேமரா இவங்க கிட்ட இருந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சாச்சு. ரா ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அந்த விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த விசாரணைகள் மூலமா போதுமான அளவு பாதுகாப்பு நீங்க கொடுத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தமிழக அரசுக்கு நச்சுன்னு வந்து விழ போகுது. இது இந்த ஆட்சியை கவிழ்க்கிற கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விஷயத்த ஊதி பெருசாக்குனது திமுக. சரியா? இப்போ கேமரா ஆங்கிள்ஸ்ல எல்லா இடத்துலயும் எவ்வளவு மக்கள் இருக்காங்க, எந்த நேரத்துல எது எதெல்லாம் நடந்திருக்கு, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காவல்துறையினரை எவ்வளவு பேர் உண்மையிலேயே நீங்க டிப்ளாய் பண்ணீங்க அப்படின்றது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு நம்பர் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து ஐநூறு பேருனாங்க, அப்புறம் அறுநூறுன்னாங்க, அப்புறம் ஐநூத்தி சொச்சோன்னாங்க. முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல ஒரு நம்பர் சொல்றாரு, பேட்டியில காவல்துறை அதிகாரி ஒரு நம்பர் சொல்றாரு. ஆனா வந்து இவங்க கோர்ட்ல போயிட்டு அங்க ஒரு நம்பர் சொல்றாங்க. என்னங்க எதுவுமே மேட்ச் ஆகலன்ற மாதிரி இருக்கு. ஸோ யாரெல்லாம் டிப்ளாய் பண்ணீங்க, எங்கெல்லாம் அவங்க இருந்தாங்க, அவங்களோட சிக்னல்ஸ் எங்க, செல்போன் சிக்னல்ஸ் எங்க பதிவாயிருக்கு, உண்மையிலேயே அவங்க அங்க இருந்தாங்களா அப்படின்ற ஆதாரங்கள்லாம் இப்ப நோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய பாதுகாப்பு குறைபாடு, இதை தான் ஆதவ் அர்ஜுனா திரும்ப திரும்ப சொல்றாரு. நேத்து தந்தியில கொடுத்த பேட்டியில கூட அவர்களுடைய பாதுகாப்பு குறைபாடுகள் முதல் ஈவெண்ட்ல இல்ல, ஒவ்வொரு ஈவெண்ட்லயுமே வந்து அந்த பாதுகாப்பு குறைபாடுன்றதை நாங்க கோயம்புத்தூர்ல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கோம். கோவையில நாங்க வந்து அந்த ஏர்போர்ட்ல இருந்து நடந்த ரோட் ஷோவே கிடையாது. இதை காவல்துறை எந்த விதத்திலையும் கண்ட்ரோல் பண்ணல, அவங்க கோட்டை விட்டாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருந்தது, நான் அன்னைக்கே சுட்டி காட்டினா ஆதவ் அர்ஜுனா திரும்ப திரும்ப சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடுகளால இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு கோணத்துல இந்த விசாரணை போகலாம், அதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருக்கலாம். அதன் பதட்டத்தின் வெளிப்பாடாக தமிழக அரசு இன்னைக்கு இந்த முறை மேல்முறையீடுக்கு போயிருக்கலாம், இல்ல மனு தாக்கல் செஞ்சிருக்கலாம் அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியுது. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் வேலூர் என்கேஆர்.